மா.
தங்கம்.
காலை வணக்கம்.
காலை வணக்கம் சாமி.
என்னம்மா பண்ணுறீங்க?
இன்னைக்கு என்ன பண்ணலாம்? இன்னைக்கு ஸ்நாக்ஸ் ஏதாவது பண்ணுவீங்கன்னு நினச்சிங்க.
ஆ.
இன்னைக்கு வந்து வேண்டாம், இன்னைக்கு ரொட்டீன் வீடியோ கேட்டிருக்காங்க. அக்கா நீங்கள் இந்த வெளியெல்லாம் காட்டி போடுவீங்களா, அந்த மாதிரி போடுங்க அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம அதிரசம் சுட்ட வீடியோ எல்லாமே அடுத்தடுத்து அப்லோட் பண்ணணும். நேற்று வந்து நிறைய கொரியர் வேலை, அதிரசம், முறுக்கு, லட்டு எல்லாமே வந்து பேக் பண்ணி எல்லாம் கொரியர் போட்டு விட்டோம். வீடியோவில் சொன்னால் நிறைய பேர் ஆர்டர் பண்ணுவீங்கன்னு தான் சரி நம்ம வீடியோவில் கொஞ்சம் சொல்லிவிட்டு அப்புறம் பக்கத்தில் கோயம்புத்தூர் இந்த மாதிரி தெரிஞ்சவங்க எல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபோன் பண்ணி அக்கா எங்களுக்கு செஞ்சு தர முடியுமான்னு கேட்டேன். அவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு 10-20 கிலோ அளவுக்கு வந்து இந்த 2-3 நாளுமே வந்து ஒரு 30 கிலோ அளவுக்கு செஞ்சு நாங்கள் கொடுத்து விட்டுட்டோம். இன்னும் வந்து பேக்கிங் போட்டு இருக்குது, பார்சல் இன்னைக்கு போடுவாங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை பேக்கிங் போடணும். வாங்க இன்னைக்கு வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்துடலாமா தங்கா?
ம்.
இன்னைக்கு வந்து முள்ளங்கி சாம்பார், ஓகேவா?
முள்ளங்கி சாம்பாரா?
இப்போ முள்ளங்கியை வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிறலாம் கடாயில். அரிசியை வந்து கழுவிடலாம். கழுவிட்டு சாப்பாடு வச்சு விட்டுறலாம். எல்லோரும் கேட்டிருக்காங்க, அரிசி நீங்கள் அக்கா நீங்கள் சாப்பாடு வடிப்பீங்களா இல்லை என்ன பண்ணுவீங்கன்னு. தண்ணி நிறையா இருந்தால் நான் வடிச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி அளவாக வச்சா அப்படியே நீர் வற்ற வச்சு விட்ருவேன். எனக்கு அங்கே சாப்பாடு சூப்பராக இருக்கும். தண்ணி நிறையா வச்சேன்னா நான் வடிச்சிருவேன். ஏன்னா வடிக்கிற இடைஞ்சலாக இருக்கும், உங்கள்கிட்ட காட்ட முடியாதுன்றதுக்கு தான் நான் வடிச்சிட்டு தான் நீர் வற்றவே வைக்கிறது. நிறையா கேட்டிருந்தீங்க, அதனால் சாப்பாடு வச்சு விட்டாச்சு. அந்த பக்கம் சாப்பாட்டுக்கு உப்பு போட்டு விட்டுடலாம். அது பாட்டுக்கு வைக்கட்டும். இங்கிட்ட வந்து முள்ளங்கி வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ முள்ளங்கி வந்து தண்ணி இல்லாமல் லைட்டாக தள்ளி நின்றுக்கோ சர்க்கு எப்படி. அதனால் முள்ளங்கியை வந்து வந்து நல்லா வதக்கிக்கிறலாம். நம்ம முள்ளங்கியில் வந்து நல்லா வதக்கிட்டோம்னா சாம்பார் வந்து அந்த மதியானம் நீங்கள் டிஃபனை திறக்கும் போதெல்லாம் அம்மா முள்ளங்கி சாம்பார் கொடுத்தா ஒரு வாடை அடிக்குதுன்னு சொல்கிறீங்கல்ல, அதனால தான் முள்ளங்கி வந்து இந்த மாதிரி வதக்கிடணும். இப்போ இந்த தண்ணியெல்லாம் போய் நம்ம பூச்செடிக்கு ஊற்றிட்டு பூ பறிச்சுட்டு வந்துடலாமா? நிறைய அக்கா வெளியில் வந்து நீங்கள் காட்டுங்க. உங்கள் ஏரியா பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், மன அமைதியாக இருக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சென்னையிலேருந்தெல்லாம் அவங்களாம் சிட்டிக்குள்ளே இருக்கிறாங்க. அவங்களாம் வந்து இந்த மாதிரி இயற்கை காட்சியெல்லாம் பார்க்க மாட்டாங்களாம். நாங்கள் வந்து திருப்பூரில் நீங்கள் எந்த பக்கக்காரங்க, அவினாசி போகிற ரோடு கொஞ்சம் தள்ளி இருக்கோம் அப்படின்றது, அவுட்ரு சைடு கொஞ்சம் தள்ளி இருக்கோம் அப்படின்னு சொன்னேன். உங்கள் ஏரியாவெல்லாம் சூப்பராக இருக்குக்கா அப்படின்னாங்க. சரி வாங்க, நம்ம வந்து முள்ளங்கி அது பாட்டு வதங்கிட்டு இருக்கட்டும். அந்த பக்கம் சாப்பாடு இப்போ தண்ணியை ஊற்றிட்டு பூச்செடிக்கு பூ பறிச்சுட்டு வந்துடலாம். ஓகே.
அம்மா.
சரி அம்மா, எப்படி காலையில் நிலவாசப்படி பூஜையெல்லாம் பண்ணி எப்படி கோலம்லாம் போட்டு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கே.
இந்த மாதிரி ஒரு நாளைக்கு நீ எந்திரிச்சு செய் பாப்பா.
நான்லாம் செஞ்சிருவேன்.
ம்.
ஆனால் தூக்கத்தில் செய்ய மாட்டேன்.
ஏன்?
தூக்கம் வந்துட்டு.
கோலம் போட தெரியாது. Hi Renuka, how are you?
Hi. Hi, how are you?
என்னப்பா ரொம்ப பிஸியா?
நான் நைட்டியில் இருக்கேன், வீடியோ எடுக்காதீங்க.
என்ன பிஸியா வேலை?
ஆமாக்கா, காலைல வந்து இன்னைக்கு பையனை கூப்பிட போகணும்.
தீபாவளினால அர்ஜென்ட் பீஸு. காலைல இன்னைக்கு வேலை? ஆமாம், நேற்று.
கிளம்ப இருக்கணும். நான் இன்னும் கிளம்பாம இருக்கிற
சரி, ஊட்டி.
என்ன சர்வீஸுக்கு கூப்பிட போகிறீங்களா?
பிள்ளைங்க. ம்.
மூஞ்சியை வரைச்சிக்கிட்டாங்க இந்த அக்கா. இந்த அக்கா தான் இந்த அக்கா தான் வந்து எங்கள் அம்மா கூட நியாயம் பேசுன்னு செல்லு பார்த்துட்டே இருப்பாங்க.
ரேணுகா என்னுடைய தங்கச்சி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பூவு பறிச்சிடலாம். நேற்று வந்து நான் பறிக்கலை.
ஒன்று.
தங்க அங்கே போய் பறிச்சுட்டு வா. அவங்க வந்து அதைத்தான் கேட்குறாங்க. வா. எவ்வளோ?
இருமா இருமா, நான் தான் கட்டுவேன்.
அப்படியா? எப்படி இருக்கு பாருங்க நம்ம ஏரியா. அந்த பக்கம் பாரு, அழகா இருக்கா? இந்த பூச்செடி எல்லாம் நிறையா ஒன்றி பறிக்கிறது தான் கேட்குறாங்க. யோகா பறிக்கிறது சூப்பராக இருக்கக்கான்னு.
இங்கே வாமா.
பேசிட்டே பறி. ஜெயந்தி அக்கா பார்த்துச்சுன்னா அவ்வளோதான்.
எத்த
ம், போதும். விநாயகருக்கு.
பாருங்க எவ்வளோ பூச்செடின்னு. இதுதான் நம்ம இது யார்? இதுதான் நம்ம ரேணுகா அக்கா வீடு.
ஆமாம், இங்கே பாரு, இதெல்லாம் தூக்கி மேலே கட்டி விடணும்.
ம்.
கொடி பாருங்க, முலாம்பழம்.
அது என்னதுமா? மந்தாம்மா மந்தா.
முலாம்பழம் இது.
ஒன்று.
ம், இது நாளைக்கு பூக்கும்.
ரெண்டு.
நம்ம பூவை பிடிங்க, சாமிக்கு பூ பறிச்சுட்டு
மூணு.
சாமிக்கு வச்சுட்டு.
நாலு.
இந்த பழைய பூ நேற்று பறிக்கலையா? அதான்.
அஞ்சு.
காஃபி போட்டாச்சா ரேணுகா? காஃபி?
காப்பியா?
ம்,
இன்னும் இல்லைக்கா, எங்கள் அம்மாவை நம்பி நானும் படுத்துட்டேன், தூங்கிட்டேன்.
தூங்கிட்டீங்களா? சரி சரி. என்ன வேலை கம்மி தானே? ஒரு வாரத்துக்கு லீவு நல்லா.
இன்னைக்கு மட்டும்தான் வேலை இருக்கும்.
ம், அதான் ஒரு வாரத்துக்கு லீவு.
அம்மா இதை போடிம்மா.
சரி, நான் போய் கிளம்புறேன்க்கா.
ஆ சரிப்பா. இது பழைய பூ. ம்,
மொத்தம் எத்தனை பூ இருக்கு?
இன்னைக்கு பூத்தது வந்து 4.
இந்தா.
சட்டி கிட்டி எல்லாம் வச்சுருக்கேன் பாத்திரத்தை. போலாமா? சூரிய பகவான் இன்னும் வரவே இல்லை. மழை
அங்கே அண்டா அங்கே பூ பூத்துருக்கு பாரு.
எங்கே?
அங்கே.
அது வேண்டாம், அதை பிறகு பிடிச்சிக்கிறோம். இந்த உன் ஃப்ரெண்டு போகுது வரும்.
Hi friends, hi friends.
Jami Julie.
Welcome to yoga channel சொல்லிட்டு போ.
சரி வாங்க போய் சமைக்க ஆரம்பிச்சிடலாம்.
அது குட்டி போட போதுமா அந்த நாய்?
தீபம் பாரு, அம்மா காலையிலேயும் தீபம்லாம் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டேன். போய் பூ வச்சு விட்டு வந்துடுறேன்.
அது பிள்ளைய கொஞ்ச நேரம் கூட உட்காரவே விட மாட்டேங்கிற.
ஏன் காலையில் 6 மணி வரைக்கும் தூங்குற.
ஆமாம். ஆ.
6 மணி வரைக்கும் தூங்கிட்டுமே இன்னும் தூக்கம் வருது.
ம்.
உட்கார விட மாட்டேன், உட்காந்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
புத்துணர்ச்சி.
ஏய்,
எந்திரிச்சு காலையில் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கணும்.
தூக்க தூக்கமாக வருது.
ஓகேவா? தூக்கமே வரக்கூடாது. அதனாலதான் கொஞ்சம் நேரத்துல உசுப்பும் போதே எந்திரிச்சிடணும். யோகா பிரியா யோகா பிரியா யோகா பிரியான்னு சொல்ல வைக்கக்கூடாது.
ஆ, நேரத்தில்.
அன்பா கூப்பிட்றப்ப எந்திக்கவே மாட்டுக்கிற. யோகா இந்த வந்துட்டேம்மா வா. முள்ளங்கி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதக்கியாச்சு. இந்த மாதிரி வதக்கிடணும். இப்போ வேற பக்கம் மாற்றிடலாம்.
சரி, நான் தெரியுதுமா.
அப்படி சொல்லாத. முள்ளங்கி வந்து எவ்வளோ முள்ளங்கி வந்து
சரி, வாசமாக அடிக்குதுமா. முள்ளங்கி சாம்பார் ஏன் மன்னிக்கு வச்சேன்?
அப்புறம்
சாதாரண சாம்பார் வச்சிருக்கலாம்.
முள்ளங்கி சாம்பார் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். வைக்கிற விதமாக வச்சா அருமையாக இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். முள்ளங்கி வந்து அதான் பாப்பா வதக்கிடுறான். அந்த வாடை வராத அளவுக்கு வதக்கிடணும். வதக்கிட்டு நம்ம அடுத்து வந்து வதக்கிறப்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
ஆ,
தக்காளி பழம் இல்லையா, டக்குன்னு போய் தக்காளி பழம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
அதுக்குள்ள ஓடி போயிட்டுட்டியாம்மா.
ஆமாம், ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ கடுகு போட்டுக்கலாம். ஏன்னா தக்காளி பழம் வந்து சீக்கிரம் சீக்கிரம் முடிஞ்சு போகுது அம்மா.
ம்.
கடுகு போட்டு கொஞ்சமாக வந்து சீரகம். முள்ளங்கி சாம்பாருக்கு வந்து சீரகம் போட்டு தாளிச்சோம்னா மணமாக இருக்கும். சீரகம் ரெண்டே ரெண்டு வெந்தயம் போடுங்க. கொஞ்சமாக 2 வெந்தயம், இவ்வளோதான். அந்த வெந்தயம் மணத்தோட சூப்பராக இருக்கும். அது மாதிரி முள்ளங்கி சாம்பார் தாளிக்கும் போது எப்பயுமே கொஞ்சமாக வந்து சோம்பு போட்டு தாளிங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக சோம்பு. இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
ஆ,
என்ன தங்கம் கேட்டுக்கிட்டு இருந்த அப்பாட்ட?
போனஸ்.
உனக்கு எதுக்கு போனஸு?
வாட்ச்மேன் தாத்தா, வாட்ச்மேன் தாத்தாக்கு போனஸ்.
சாப்பிட்றதுக்கா? வாட்சி 2 வாட்சி வாங்கி கொடுத்துருக்காங்க அப்பா.
அட, வாட்ச்மேன் தாத்தாவுக்கு, வாட்ச்மேன் தாத்தா.
வாட்ச்மேன் தாத்தாவுக்கா?
ஆ ஆ.
ஸ்கூலுக்கா? ஏன் நமக்கு அப்பா போனஸ் தருவார். ஏற்கனவே உனக்கு தந்துட்டார் நேற்று.
எனக்கெல்லாம் ஒண்ணுமே தரல.
நேற்று உனக்கு துணி எடுக்க எவ்வளோ கொடுத்தாரு அப்பா?
அது போனஸ் ஆக்கும்.
துணி எடுக்க எவ்வளோ கொடுத்தாரு?
2000 ரூபா.
உனக்கு மட்டும் 2000 ரூபா கொடுத்துருக்குறாரு அப்பா. பரவாயில்லையில?
அப்புறம் 2000 ரூபாய்க்கு எனக்கு தான் துணி.
ஆமாம், நேற்றே வந்து அவங்க அப்பா வந்து பணம் கொடுத்துட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். பணம் கொடுத்துட்டு போய் துணி எடுத்துக்கோங்க, என்னை எதிர்பார்க்க வேண்டாம், எனக்கு வேலை அதிகமாக இருக்குது, நீங்கள் போய் துணி எடுத்துக்கோங்க நேற்றே கொடுத்துட்டாங்க. சரி, பாப்பாட்ட 2000 ரூபா கொடுத்தாரு, என்கிட்ட 5000 ரூபா கொடுத்தாங்க. கொடுத்துட்டு சரி இதிலே துணி எடுத்துக்கோங்க, வேட்டு வாங்கிக்கோங்க வெடி அப்படின்னு சொன்னார். ஏன்னா வெடி வந்து போன வருஷம் வாங்கினதே கொஞ்சம் வச்சுருக்குறோம். ஆனாலும் இந்த வெடி என்னால் நினைப்பீங்க, அக்கா இன்னும் வெடி வீடியோ போடலை, தீபாவளி பர்ச்சேசிங் வீடியோ போடலைன்னு நினைப்பீங்க, துணி எடுக்கிற வீடியோ. ஏன்னா இந்த வருஷம் அவருக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக, எங்களுக்குமே வேலை அதிகம். அதே மாதிரி பாருங்கள், நேற்றெல்லாம் முறுக்கு எல்லாமே பாருங்கள், நாங்கள் பாக்கெட் பண்ணி ரொம்ப லேட் ஆகிடுச்சு எல்லாமே போட்டு முடிக்க.
கொஞ்சம் தள்ளி உட்காருங்க.
ம்.
அதிரசம் முறுக்கு எல்லாமே பேக்கிங் பண்ணி வச்சுருக்குறோம். இங்கே வந்து லட்டு, இங்கே வந்து முறுக்கு எல்லாமே. இந்த வேலை வந்து நேற்று 2-3 நாள் இந்த வேலை ஓடிட்டு இருந்ததுனால நம்ம ஒன்றுமே பண்ண முடியல. துணிமணி எதுவுமே எடுக்க போக முடியல. ஏன்னா கொரியர் போட்டுக்கிட்டு இருந்தோம். இங்கே லட்டு எல்லாமே வந்து நம்ம எல்லாமே ஷார்ட்ஸ் வீடியோவில் எடுத்துருக்கோம், வரும் பாருங்கள் உங்களுக்கு. இங்கே லட்டு எல்லாமே நம்மளே போட்டது. ஏன்னா நிறையா வந்து வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம்னா டக்கு டக்குன்னு ஆர்டர் பண்ண சொல்லுவேன். ஆர்டர் போடணும், எல்லாத்துக்குமே போட முடியாது. அதனால தான் அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். அதிரசம் அது மாதிரி சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட் இருந்தா தாங்க. நம்ம எவ்வளோ அதிரசம் சாஃப்டாக இருக்கும். மாவு இருக்குது, போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு.
செம்மையாக இருக்குது.
அதனால் இந்த வேலையெல்லாம் இருக்க போயிட்டு நம்ம துணிமணி தீபாவளிக்கெல்லாம் எங்கேயும் வெளியில் போக முடியல. அதனால அவங்க அப்பா வந்து பணம் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு நீங்கள் போங்க அப்படின்னா அப்புறம் ஹரீஷுக்கும் அவங்க அப்பாவுக்கும் சரி சனி ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கிடுவாங்கன்னு பாப்பாவை நானும் நாளைக்கு சனிக்கிழமை தான் போகலான் இருக்கோம். நான் இன்னைக்கு பூ மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துடணும்.
அம்மா நானும் வரேன்.
அப்போ அன்னைக்கு பூ மார்க்கெட்டுக்கு போனோம்னா நாளைக்கு துணி எடுக்க போக முடியாது, லேட் ஆயிரும்.
நாளைக்கு பூ மார்க்கெட்டுக்கு போயிட்டு அப்படியே துணி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
அதிரசம் சாஃப்டாக இருக்குது.
அப்படியா? சரி சாப்பிடு வணங்கணும்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
தூள் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. நம்ம பருப்பில் பெருங்காயம் மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு வேக வச்சுருக்கிறேன். பருப்பு துவரம் பருப்பு. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம முள்ளங்கி கொட்டி விட்டுறலாம். வதக்கி வச்சுருக்க முள்ளங்கி அப்படியே சேர்த்துடலாம். இந்த மாதிரி வதக்கி சேருங்க, சாம்பார் நல்லாயிருக்கும். இதில் ரசம் தாளித்து விட்டுக்கலாம் அப்படியே. இப்போ முள்ளங்கி வந்து நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம யோகா சாம்பார் தூள் போட்டுக்கலாம். 1 2 கரண்டி போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். சாம்பார் தூள் போடாமல் ஒரு நல்ல ஜம்முன்னு ஒரு வாசம். நல்லா வதக்கிடணும். ஏன்னா முள்ளங்கி வதக்குறதுனால தான் அந்த வாடை இருக்காது. மதியானம்லாம் சாப்பிடும்போது டிஃபனை ஓப்பன் பண்ணுவாங்க, ஒரு மாதிரி சுமல் அடிக்கும். இந்த வதக்கி சேர்த்தோம்னா அந்த மாதிரி சுமல் வராது. அதனால தான் வந்து வதக்கி சேர்க்குறது. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் நமக்கு முள்ளங்கி அந்த தக்காளி எல்லாமே நம்ம கொஞ்சம் வெந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம பருப்பு சேர்த்து விட்டுறலாம். இன்றைக்கி வந்து பிசைஞ்சு வைக்க போகிறேன் தக்காளி. பிரியா வந்து இந்த மாதிரி பாப்பா வந்து பல்லு விளக்கிட்டு குளிச்சுட்டு வர சொல்லிட்டேன், அதனால தான் போயிட்டாங்க. பல்லு நான் அதிரசம் சாப்பிடணும்னு பார்த்துக்கிட்டே இருந்தாங்களா, அதனால டக்குன்னு செல்லை வச்சுட்டு போய் பல்லு விளக்கிட்டு குளிச்சுட்டு வர மாட்டு போயிட்டாங்க. வந்துட்டாங்க.
நான் குளிச்சுட்டுலாம் வரலாமா?
பிறகு பல்லு மட்டும் விளக்கிட்டு ஓடியாந்து தக்காளி பழத்தை நல்லா பிசைஞ்சுக்கலாம்.
சரி கொஞ்ச நேரம் கழிச்சு குளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் சரி.
லேட்டெல்லாம் வர. அம்மா என்கிட்ட அப்பா திட்டு வாங்கிட்டு போயிட்டாருமா.
ம் நீ திட்டு வாங்கினேன்னு சொல்லு, அப்பா திட்டல.
இல்லை என்கிட்ட திட்டு வாங்கிட்டு போயிட்டாரு.
அவங்க எப்பயுமே எங்கள் வீட்டுக்காரர் எந்திரிச்சு வந்து டைனிங் டேபிளில் சேரில் உட்காந்து சமையல் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் உட்கார வீடியோவில் தான் வரமாட்டார். நிறையா ஃப்ரெண்ட்ஸ் அப்பா வீடியோவில் காட்டலங்க, அண்ணனை வீடியோவில் காட்டலங்க, அண்ணன் வீடியோவுக்கு வரமாட்டுறாங்க. ஹரீஷே முத காரணம் வீடியோக்குள்ளே வந்தாலும் எங்களை முறைக்கிறான். என்ன தாங்க தக்காளி பழம் அம்மா பிசைஞ்சிட்டேன் பாரு சூப்பராக.
அப்பா அப்பா திட்டி என்கிட்ட திட்டு வாங்கிட்டு போயிட்டாரு.
ஆ உங்ககிட்ட திட்டு வாங்கிட்டாரா?
எதுக்கு தெரியுமா?
புளி வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன்.
புளி சேர்த்துக்கலாம் இந்த ரசத்துக்கு.
எதுக்குன்னு தெரியுமா?
ம்.
இங்கே மருதாணி போட்டேனா, மருதாணி வச்சேன்.
மருதாணி வந்து நைட்டு வச்சோன்னே எடுத்தாச்சா? சிவப்பு இந்த
மருதாணி வச்சேன்.
மருதாணியை காட்டு. நாளைக்கு தான் நைட்டு வைக்கணும். சரி, வெள்ளிக்கிழமைன்றதுனால கை சும்மா இருக்குது. இன்றைக்கி வந்து எல்லா வீடெல்லாம் நேற்றே சுத்தம் பண்ணி சாமிக்கெல்லாம் எல்லாமே அலங்காரம் பண்ணிட்டேன்னா, அதனால் சரி மருதாணி வச்சு தீபம் போடணும் அப்படின்றக்காகத்தான் நேற்று கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் தான் வச்சுருந்தேன்.
நான்
எப்படி இருக்குது? இன்னும் நாளைக்கு நைட் வைக்கணும். இந்த விரல் தான் இன்னும் மடக்கவே முடியல.
அம்மா, இந்த புளி கொஞ்சம் கூட,
ம். புளி காலையிலே சாப்பிடக்கூடாது.
கொஞ்சம் கூட, இங்கே கூட டேஸ்ட் பண்ணி பார்க்க.
ம்.
நல்லா உப்பெல்லாம் இருக்கு.
சரி, சாப்பாடு வந்து நீங்கள் வடிப்பீங்களா வடிப்பீங்களான்னு கேட்டீங்க. வடிப்பேன், ஆனால் வந்து காட்டுறதில்ல. ஏன்னா வீடு இடைஞ்சலா இருக்குமா, அதனால் நம்ம வடிச்சு விட்டுறது. இங்கே வந்து நல்லா வெந்துருச்சு வருங்க. இப்போ நம்ம வடித்து நீர் வற்ற வச்சு விட்டுறலாம். வெந்துருச்சு சாப்பாடு.
இது என்ன ரசத்துக்காம்மா?
இது ரசத்துக்கு. இது வந்து சாம்பார் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரசத்துக்கு இந்த பக்கம் மாற்றி வச்சுட்டு இப்போ நம்ம இப்போ இடைஞ்சல் அம்மா.
இந்த சாம்பார் செம்மையாக இருக்கே.
எப்படி இருக்கு முள்ளங்கி சாம்பார்?
ம். இது என்னதும்மா, பருப்பா?
பருப்பு. பருப்பு கொஞ்சம் பெருங்காயம், விளக்கெண்ணெய் எல்லாமே ஊற்றிருந்தேன்.
ம்.
சூப்பராக இருக்கும் மசம். ஆமாம், இப்போ பருப்பு சேர்த்துடலாம்.
அப்படியா? பச்சை பயிரா?
இல்லை, பருப்பு ரேஷன் பருப்பு
பச்சை பயிறு மாதிரியே இருக்குது.
சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சாம்பாருக்கு, முள்ளங்கி சாப்பாருக்கு,
சாம்பாருக்கா?
சாம்பாருக்கு. இப்போ வந்து உப்பு சேர்த்து விட்டுடலாம்.
புளி சேர்த்தா கொஞ்சம் கெட்டு போகாது.
ஆமாம், மதியம் பருப்பில் கொஞ்சம் உப்பு போட்டேன்னா அதனால தான் நான் காயில் உப்பு சேர்க்காம விட்டேன். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சாம்பார் செம்ம.
சாம்பார்லாம் நீ வெள்ளிக்கிழமைனா விரதம் இருக்கணுமா?
நானா?
ஆ.
நீயும் விரதம் இருக்கணும்.
நான் வேலை, நான் வந்து ஸ்கூலுக்கு போகிறேன்.
நானும் சங்கடகர சதுர்த்தி, ஏகாதசி இந்த மாதிரிலாம் விரதம் இருக்கலாம்.
சரியா? நான் வந்து ஸ்கூலுக்கு போகிறேன்.
ம்
நான் வந்து ஸ்கூலுக்கு போகிறேன், அதனால வச்சுக்கோ சாப்பிடுவேன்னு.
ம் ம்
சரியா? நீ வந்து வீட்டில் தானே இருக்க, அதனால விரதம் இருக்கணும்.
ம். அதனால் விரதம் இருக்கணுமா, விரதம் இருக்கணுமா?
விரதம் இருக்கணும்.
நீ விரதம் இருக்க. உன்னுடைய பேச ஒரு சப்ஸ்கிரைபரை அவங்க சென்னையிலேருந்து கோகிலா, அவங்க பேர் வந்து அவங்க வந்து உன்னைய வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறாங்களாம். அவங்க உன் வீடியோ பார்த்துட்டு அவள் உங்களை கலாய்க்கிறப்ப சிரிப்பு சிரிப்பாக வருது அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படியா?
ஆமாம்,
சரி, இன்னைக்கு ஒரு பாட்டு பாட ஏதாச்சும்.
நீ பாட்டு பாடு. இன்னைக்கு வந்து சாமி பாட்டு பாடு.
இன்னைக்கு நான் சொல்லிட்டா?
ம்
சஷ்டியை நோக்க சரவண.
ம் ம்.
நல்ல பாட்டு பாட்டுடா, நீ பாடு.
ஆனா.
ம்.
விநாயகனே வினை தீர்ப்பவனே. அவ்வளோ.
நிறைய பாடணும்.
நிறையா வா படிக்கலாம்.
பாடு பாடு.
நீ பாடி, நீ படிக்க சொன்னால் நான் வீடியோக்குள்ளே வரமாட்டேன்.
ஆமா.
குழம்பு கொதிக்கிட்டு அதுக்குள்ளே ரசத்துக்கு வந்து பூண்டு, மிளகு, சீரகம் எல்லாமே தட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஆ சரி. இப்போ பாட்டு நிறுத்திட்டாங்க.
இப்போ வந்து மிளகு சீரகம் நுணுக்கிட்டு இருக்கேன் அம்மா. மழை வரப்போகுது, சாரல்.
நான்
நான் பாட்டு வந்து கனகராச சூத்திரம் நிறைய இருக்குது, வராகி அம்மா பாட்டு, அதெல்லாம் பாடணும்னா பொறுமையாக உட்காந்து பாடணும்.
அம்மா, நான் கொய்யாப்பழம் சாப்பிடவா?
ம் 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 சாப்பிடு. கொய்யாப்பழம் வந்து கண்டிப்பாக வந்து காலை
நான் வந்து எங்கள் அப்பாட்ட திட்டினேனா, காலையில் எழுந்திரிச்சேன் ஏன்ப்பா கொய்யாப்பழம் சாப்பிட்ற அப்படின்னு சொன்னேன்னா, எங்கள் அம்மா எங்கள் அப்பாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. காலையில் எழுந்திரிச்சு கொய்யாப்பழம் சாப்பிட்றதா நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
கொய்யா காய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. எப்பயுமே வந்து கொய்யாக்காய் எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவாங்க.
இந்த
தீர தீர வாங்கிட்டு வந்துடுவாங்க கொய்யாக்காய் மட்டும். ஏன்னா கொய்யாக்காய் சாப்பிட்றது அவ்வளோ சூப்பர்.
இந்த
நான் ஒன்று எடுத்துக்கிறேன், வச்சிரு, நான் ரசத்துக்கு தட்டிக்கிறேன்.
சரிம்மா. இன்னைக்கு நல்லா சாமி கும்பிட்டியாம்மா?
சூப்பராக சாமி கும்பிட்டேன் தங்க. நம்ம மனசு நிம்மதியாக சந்தோஷமாக இருந்துச்சு.
உன் பிள்ளைங்களா நல்லா?
3:45க்கு எந்திரிச்சேன்.
ஆ.
எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்து தீபம் போட்டுட்டு காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு போய், ஏன்னா நம்ம வெள்ளிக்கிழமைண்டாலே நான் சுக்கிரவாரையில் தான் பூஜை பண்ணுவேன், 6 to 7. அதனால் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்தேன். நீங்கள் எந்திரிச்சதுமே அம்மா போய் தீபம் பற்ற வச்சுட்டு சூடம் பத்தி சாம்பிராணிலாம் காமிச்சிட்டு வந்தேன்.
எங்கள் அப்பா அப்புறம் நான் வந்து எந்திரிக்கவே இல்லையா, ஊதுபத்தி காமிச்சிட்டு இருந்தாங்களே எங்கள் அம்மா. அப்புறம் எந்திரிக்காம இருந்தேனா, அப்புறம் எங்கள் அம்மா வந்து தலை சீவிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து யா எந்திரி அப்படின்னு சொன்னாங்களா, நானே ஒரு செகண்டில் பயந்துட்டு உட்காந்து விழுந்துக்கிட்டேன். தூங்கி தூங்கி விழுந்தேம்மா நான்.
இந்த வடுதண்ணி வடிச்சதை
ஆ.
இதுக்கு போய் ஊற்றிட்டு வந்துடலாம்.
ம்.
எதுக்கு? மாட்டுக்கு.
மாட்டுக்கு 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 மாட்டுக்கு.
சாம்பார் நல்லா கொதிக்கட்டும்.
சரி.
என்ன என்னென்ன வச்சு செய்கிற பார்த்தியா?
இரு இரு. செல்லாத்தா செல்ல மாறியாத்தா
நானும் கொய்யாக்காய் சாப்பிட்றேன். இந்த அக்கா என்ன வீடியோ எடுக்கும்போது ஆடிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு. கொய்யாக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு, ஆனால் கொய்யாக்காய் வந்து இனிப்பு அதிகமாக இல்லை, ஆனால் சூப்பராக இருக்கும். சிவப்பு கொய்யாக்காய்
நான் சிவப்பு கொய்யாக்காய் எதுமா?
என்ன டேஸ்ட்டு சூப்பராக இருக்கு,
எனக்கு ஒன்றுமே வரல சிவப்பு கொய்யாக்காய்.
நல்லா இருக்கு.
நான் வந்து அதிரசம் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
மழை மேகமாக இருக்கு.
மழை போயிட்டு வருவோமா?
சாம்பார்லாம் வைக்கணும், டைம் ஆகிடும்.
நான் வாயில முக்கிக்கிட்டே இருக்கேம்மா.
ம்
ம் ம். இன்னும் தின்னுக்கிட்டே இருக்க. உடம்பு உடம்பு கை கால்லாம் வலிக்குது.
ரொம்ப வேலை வரும்.
சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.
ஒரு பிள்ளைய உட்கார விட்றியம்மா.
ம், ஏன் உட்கார விடாமல் எங்கே இருக்க? மல்லித்தழை வந்து சாம்பாருக்கு வந்து நல்லா இவ்வளோ மல்லித்தழை போடணும். முள்ளங்கி சாம்பார்.
நல்லா வாய்க்குழு வாய்க்குழு நல்லா படுக்க சாப்பிட்டு இருக்கேன்.
ம், மல்லித்தழை போட்டாச்சு பாருங்கள். அவ்வளோதான், முள்ளங்கி சாம்பார் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ முள்ளங்கி சாம்பார் மாற்றிட்டு நம்ம ரசம் தாளிச்சு விட்டுறலாம். இப்போ ரசம் தாளிச்சு விட்டுறலாம் பாப்பா.
ம்.
ரசத்துக்கு வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம்.
ம். கடுகு சேர்ப்பாங்களாம்மா?
ஆமாம், ரசத்துக்கு கடுகு போட்டால் நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம யோகாஸ் ரசப்பொடி கொஞ்சமாக இருக்கேன்ட்டு.
என்ன ரசப்பொடி?
இது வந்து கொள்ளு ரசப்பொடி. இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நான் கொள்ளு ரசப்பொடி வேணாம்மா.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு பிடிக்கும். உனக்கு பிடிக்கலன்னா போ.
கொஞ்சம் கொஞ்சமாக கொள்ளு ரசப்பொடி போட்டால் நான் இவ்வளோ சாப்பிடுவேன்.
ம், இங்கே வந்து மிளகு, வெள்ளைப்பூடு, சீரகம், பெருங்காயம், மஞ்சத்தூள், கருவேப்பிலை, வரமிளகா எல்லாமே தட்டி வச்சுருக்கிறேன். சேர்த்துக்கலாம்.
நான் யாரோ
இந்த மாதிரி உனக்கு வச்சா பிடிக்குங்களா? ஏய்
எடுத்துட்டு வச்சா எடுத்து.
தாய் சொல்கிறேன் பாப்பா வீடியோ எடுக்கிறது வந்து கிச்ச காட்டி விட்டு போகிறான். இன்னைக்கு தான் என்னமோ என் பையன் சிரிச்சுட்டே வந்திருக்கிறான்.
அதுதான்.
தங்கம் செல்ல மையன்.
ஐயோ சாமி, உன் பையனா இருந்தாங்க.
தங்கமே பா, ட்ரெஸ்ஸு நீங்கள் எடுத்துக்கிறீங்களா, அம்மா எடுத்து தருவா உங்களுக்கு? அப்படித்தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் பேசுவேன் எப்பயுமே. அவனை வைவேன், திட்டுவேன். ஆனால் ரசத்துக்கு ஊற்றிடலாம். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சா எங்கள் யோகா அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், என் பையனுக்கும் பிடிக்கும். அரைச்சி வைக்கிறத விட ஓகேவா? எது பிடிக்கும் சொல்லு.
ஏ, ரெண்டுமே பிடிக்கும்.
ஆ சரி, ரசம் நுர கட்டட்டும்.
அம்மா, உன்ட்ட டவுட்டு டவுட்டு.
ம் ம், என்னைய பிடிக்குமா, அண்ணனை பிடிக்குமா?
இல்லை,
ம்
எங்களை வந்து ஒரு ஒரு பேர் வைப்பேல்ல, அந்த பேரில் என்னென்னு சொல்லேன் கொஞ்சம்.
ம் ம், என்ன பேரா? ஹரிஷ்மா, யோகாமா.
ஆஹா, ம்.
ம்
ஜிலேபி என்னமோ பேர், ஜிலேபி லட்டு.
ம், நீ வந்து லட்டு, என் பையன் ஜாங்கிரி, எங்கள் வீட்டுக்கார் சிலேபி.
ஆமாம். ஆ, ஜாங்கிரி ஜிலேபி ரெண்டுமே ஒன்று தான்மா.
அப்படிலாம் இல்லை, வேற வேற. ஜாங்கிரி ஆ
அப்புறம் தங்கத்தில் வைப்பேல்ல,
வைரம், பிளாட்டினம், தங்கம். நீ தான் தங்கம். தங்க விலை பார்த்தியா எப்படி போகுதுன்னு, அதனால தான் உனக்கு தங்கம்.
வெள்ளி வச்சிருக்கதால அப்பாவுக்கு.
நான் தான் வெள்ளி.
நீ தான் இல்லையா? இங்க இருங்க, எங்கள் அப்பா பேர் ராஜாமணியா, எங்கள் அம்மா பேர் ஜக்கமாலா. ஏதாச்சும் ஒத்துக்குதான்னு பாருங்க. ராஜாமணிக்கு ஜக்கமாலுக்கு ஏதாச்சும் ஒத்துக்குதான்னு பாருங்க.
என் பேர் சத்யா.
சத்யா ராஜாமணி சரிங்களா? ரெண்டு பேர் இருக்குது. சத்யா ஜக்கம்மாள் ரெண்டு பேர் இருக்குது. எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு பேர் இருக்குது. இது ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒத்துக்குதான்னு பாருங்க.
ஒத்துக்கலன்னு நான் கிளம்பிட்டேன். நீ தனியாக இருந்துக்கிறியா சொல்லு. பேச்செல்லாம் கரெக்டாக பேசுவ.
எப்படி?
ரசம் நுர கட்டட்டும். நுர கட்டினதுக்கப்புறம் பார்க்கலாம்.
எங்கள் அம்மா வந்து நல்லா முக்கிக்கிட்டே இருக்காங்க. நம்ம பேசாமல் வீடியோ எடுக்கணும், ஓகேவா?
உருட்டி உருட்டி போடுறாங்க. ஒரு கொய்யாக்காய் அரை மணி நேரம் தின்னுட்டுருக்குங்க எங்கள் அம்மா. ஒரு கொய்யாக்காவை அரை மணி நேரம் தின்னுட்டுருக்கு. ஆமாம் அம்மா.
வா, ரசம் நுரக்கட்டிடுச்சு.
உனக்கு நான் என்ன சொல்லிட்டு இது பண்ணி தெரியுமா?
அம்மா அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு தங்கம். வா நீ சாப்பிடு. காய் ரசம் வச்சாச்சு, பருப்பு வச்சாச்சு.
என்னம்மா உன் பையனை மட்டும் வா தங்கம் வா தங்கம் அப்படின்னு சொல்கிறேன்.
அவன் சாப்பிட்றதே இப்போதான் கொஞ்சம் அதிசயமாக சாப்பிட்டுட்டு இருக்கிறான்.
நானும் சாப்பிட்றது அதிசயமாக தான் சாப்பிட்டுருக்கேன்.
சொல்கிறேன், தம்பிக்கு வந்து இன்றைக்கி ஒரு நாளைக்கு தான் காலேஜ் பையனுக்கு. அடுத்து லீவு நாளைக்கெல்லாம் அவங்க அப்பா ரொம்ப பிஸியாக இருப்பாங்க சனி ஞாயிறு.
எனக்கும் நாளைக்கு ஒரு நாள் தான் ஸ்கூலு.
ஏன்னா எலக்ட்ரிக்கல் கடையில் ஃபுல்லாக அவங்களுக்கு ஸ்வீட்டு பொருள் எல்லாம் கொடுப்பாங்களா. அதனால் என்னை எதிர்பார்க்க வேண்டாம். டிமார்ட்டுக்கு போகணும்னு நினச்சோம், பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை அவங்க கொஞ்சம் நேரம் இருந்தால் டிமார்ட் போகணும், இல்லாட்டி தீபாவளி முடிஞ்சு போய்க்கலாம். ம் ம் வரா.
அம்மா, தீபாவளி வரத்துக்கே நம்ம எதுக்கு கொண்டாடுறோம் தெரியுமா?
ம் தெரியலையே.
தெரியுமா உனக்கு? தெரியாதா?
ம்
நம்ம ஊருக்கு ஒரு தலைவர் வந்திருக்காரு, அவருனால தான் கொண்டாடுறோம்.
ம் வந்து தலைவர் வந்து
ராஜாமணி தலைவர்
ரசத்தை வந்து மாற்றியாச்சு.
நம்ம ஊருக்கு பிரசிடென்ட்.
இப்போ வந்து காய் தாளிச்சு விட்டுறலாம். இதில் வந்து பாத்திரத்துலேயும் இப்படியே செஞ்சு தாளிச்சு விட்டோம்னா பாத்திரமும் வீணாகாது. ஓகேவா? எப்படி ஐடியா?
நான் ஐடியாலாம் நல்லா தான் இருக்குது.
அவ்வளோ காயட்டும். காய் தாளிச்சு விட்டுறலாம். அண்ணனுக்கு உனக்கு ஃபைட் முடிஞ்சா?
அது முடிஞ்சு
ஏன் தான் இப்படி ஃபைட் பண்ணுவீங்க?
தெரில.
கடுகு, இது வந்து கடலப்பருப்பு.
கலப்பருப்பு டப்பா வச்சிருவியா? மத்த பெரிய டப்பாவை
நீ சுசியம் செய்யணும்ல தீபாவளிக்கு. தீபாவளி பலகாரத்தில் சுசியம் முக்கிய இடம் பெற்றுள்ளது. தீபாவளி பலகாரத்தில் முக்கியம் இடம் பெற்றுள்ளது சுசியம்.
வெயிட் கரோ.
வா வா வா. கறி கறி.
செய்தியை சொல்லி விட்டுரு.
பெரிய வெங்காயம் ரெண்டே ரெண்டு வரமிளகா. பச்சை மிளகா இல்லாத காரணத்தால் நான் வரமிளகா சேர்த்துருக்கிறேன். பச்சை மிளகா இருந்தால் நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா வந்து ஒரு தமிழ் டீச்சர் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் 9th 9லேயே ஃபெயிலு, 10வதுல ஃபெயிலு. உப்பு சேர்த்துக்கலாம்.
அப்போ நைட்டில் பாஸ் ஆகி 10வது போயிட்டியா?
ஆமாம்,
10வது ஃபெயிலு, 11வது பாஸ் ஆகி போயிட்டியா?
11லலாம் நான் படிக்கலை ஃப்ரெண்ட்ஸ். நான் படிப்பே ரொம்ப ரொம்ப கம்மி. எனக்கு படிக்கவே தெரியாது. என்னுடைய ஸ்கூல் வாழ்க்கையெல்லாம் சொன்னால் நீங்கள் ரொம்ப ரொம்ப சிரிப்பீங்க. நான் அந்த மாதிரி படிச்சுட்டு வந்தேன். எனக்கு படிக்கவே வராது.
நான்லாம் 12 வரைக்கும் போயிடுவேன்.
நீ காலேஜ் போ, நல்லா படிக்கணும். நான் படிக்காதெல்லாம் என் பசங்க ரெண்டும் படிக்கிறாங்க. அதனால தான் ஹரீஷை வந்து நல்லா படிக்க வச்சிருக்கு என் பையன்.
நான் செல்லம்.
எனக்கு பாட்டி இல்லாதது ரொம்ப கவலையாக தானே இருக்கு.
அதெல்லாம் இப்போ பேசவே கூடாது, ரொம்ப கவலையாயிரும்.
ஏன்?
கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அம்மான்றது வந்து எவ்வளோ முக்கியம் தெரியுமா பாப்பா?
அம்மா என் சுமந்த பிள்ளை சிறகுடைந்த கிள்ளை.
உனக்கு இன்னுமே வந்து அம்மான்றது இன்னும் இன்னும் கொஞ்சம் விவரம் இன்னும் நல்லா தெரியணும். அப்போ தான் அம்மா
எனக்கெல்லாம் தெரியும் எங்கள் அம்மானா எங்கள் அம்மா பற்றி என்ன ஞாபகம்? சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்குமே
சொந்தங்கள் எவ்வளோ சொந்தமாக இருந்தாலும் நம்ம எவ்வளோ மிஸ் பண்ணுறோம் தெரியுமா?
இல்லை ஒரு இதில்
ஒவ்வொன்றா நினச்சி உனக்கு உன் மாமாங்கள ரொம்ப பிடிக்குமா? எப்படி பிடிக்கும்
நான் ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு? எவ்வளோ மாமா இருந்து இவ்வளோ பிடிச்சிருப்பது. அதாவது நிறைய சொல்ல வேண்டியதெல்லாம் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொன்றா பேசிக்கிட்டே நம்ம வீடியோ எடுக்கலாம்.
ம்
இப்போ கொத்தவரங்காய், அதாவது கொத்தவரங்காய்னா சீனி அவரைக்காய், சீனி அவரைக்காய் சேர்த்துக்கலாம். இந்த வடசட்டியுடைய குவாலிட்டி எப்படி தெரியுமா? அப்பா ரெண்டு ஆர்டர் பண்ணாங்கல்ல, இது நல்லா ஒர்க்கு தான்.
ம்
ஆனால் இருந்தால் வந்து கீழே வந்து அடிக்கணும்ல. அதாவது இப்படி தட்டில் கீழே வச்சோம்னா நம்ம அந்த சூடு அந்த சூடு வந்து தீஞ்சிருது. கொஞ்சம் அடிக்கணமாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
அம்மா நான் ஒன்று சொல்லவா?
ம் ம் ம்
ஒரு இதில் பார்த்தேன். உங்கள் அம்மா நினச்சா எந்த பாட்டு வரும்னு கேட்பாங்களா?
ம்
நான் எங்கள் அம்மா என் சுமந்த பிள்ளை அந்த மாதிரி. உங்கள் அப்பா நான் தந்தைக்கும் தாய்க்கும் சுமந்த அந்த உன் ஃப்ரெண்டு நினச்சா எந்த பாட்டு வரும்?
ம்
உன் ஃப்ரெண்டுக்கு ஒரு பாட்டு பாடு அப்படின்னு சொல்லுவாங்களா?
ம்
அப்புறம் நான் பாட்டு பாடுவேன்.
ம்
என்ன பாட்டு பாடுவேன்னா, என் ஃப்ரெண்டை போல யாரும் மச்சான்.
ம் ம்
அப்புறம் என்ன நினச்சா எந்த பாட்டு வரும்னு கேட்பாங்களா?
ம்.
சோழி முடிஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு.
எனக்கு ரொம்ப பிடிக்கிற பாட்டு, ரொம்ப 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 பிடிச்சா நிறையா பாட்டுகள் சொல்லணும். கூட பிறந்தவங்கள பற்றி பாடணுன்னா நிறையா இருக்குது. ஏன்னா சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாமே மாறும்.
உனக்கு இப்போ வந்து என்ன என்ன அண்ணா பிடிக்கும் உங்களை?
எனக்கு எல்லா அண்ணனையும் ரொம்ப பிடிக்கும். நீ ஒவ்வொன்றா கேட்டு என்னை ஃபீல் பண்ண வைக்காத,
நீ எல்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது.
ரொம்ப ஃபீலிங் ஆயிரும் அப்புறம்.
இந்த சேலை எங்கம்மா வாங்கின?
ஹரிஷ் சாப்பிட சாப்பாடு போடவா?
போய் அங்க போய் எடுப்பா. நீ
எடுத்துட்டு.
ஹரிஷே இரு.
வாங்குவேன்ட்டப்ப.
ஆ
ஆ ஆ
பிரவீனாவுக்கு வந்து 2 கிலோ முறுக்கு, 1 கிலோ லட்டு, 1 கிலோ லட்டு, அதிரசம் 1 கிலோ பேக் பண்ணி வச்சுரு. அப்பா போகும்போது கொரியர் போட்டுருவாங்க. நேற்று போட்டதெல்லாம் அதை எழுதி வச்சிரு. எல்லாமே அதை இதில் எல்லாம் எழுதி வச்சிரு. அதை பேக் பண்ணி நல்லா வந்து அந்த கவர் போட்டு வை, உடையாம. அடுத்த டைம்லாம் பாக்ஸில் போட்டு விட்டுறலாம் நம்ம. சரி, சாப்பாடு போடவா?
ம்.
ம் ம்
அம்மா என்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்.
ம் சொல்லுப்பா. அண்ணனுக்கு சாப்பாடு ஓட்டே கேள்வி கேளு.
அவன் ஓவராக பண்ணிட்டு இருக்காம்மா எங்கள் அண்ணா.
ஆ அண்ணன் ஓவரா பண்ணுறானா? நீ சேட்டை பண்ணுறீல, அதனால அவன் திட்டுவான் உன்னை.
நான் எங்கே சேட்டை பண்ணுறேன்? என்னை எதுக்கு திட்ட போகிறான்?
அப்புறம் அண்ணனுக்கு சாப்பாடு போட்டலாம்.
வா சோறு போடலாமா?
ம்
என்ன சோறு இன்னைக்கு?
போதுமா? கொஞ்சமா என்ன தயிர் ஊற்றவா? சாம்பாராப்பா?
தயிர் ஊத்துமா.
சாம்பார், முள்ளங்கி சாம்பார்.
சாம்பார் ஊற்றி சாப்பிடு.
தயிர் ஊத்துமா.
கொஞ்சமாக சாம்பாரும்.
நல்லா மணமாக இருக்குது தூக்கலாம்.
நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இந்த மாதிரி வதக்கணும் கொத்தவரங்காய். இதில் வேணால் கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நான் வந்து கடலைப்பருப்பு இந்த எள்ளெல்லாம் நுணுக்கி சேர்க்கலான்னு பார்த்தேன், எனக்கு டைமிங் இல்லை. தம்பி வர கிளம்பிட்டானா காயவே கொஞ்சமாக வச்சு சாம்பார்லாம் ஊற்றி ஹரீஷை கொடுத்து விட்டேன். பேசிக்கிட்டே இருந்துட்டு ரொம்ப வேக வேகமாக வேலை பார்க்காம விட்டாச்சு. இப்போ காய் நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இப்போ நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். அப்படியே எல்லா தேங்காய் துருவலும் சேர்த்துருவோம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாப்பா வந்து எல்லாமே எடுத்து வச்சுட்டு குளிக்க கிளம்பிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு டைம் ஆயிடுச்சு. அவங்க இன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் சீக்கிரம் போகணுன்ட்டாங்களா, அதனால் எல்லாருமே இன்னைக்கு 7 மணிக்கெல்லாம் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இங்கே கொத்தவரங்காய் பொரியல், இங்கே முள்ளங்கி சாம்பார், இது வந்து சாப்பாடு, சுட சுட சாப்பாடு ஹரீஷ் போட்டு கொடுத்து விட்டாச்சு, கிளம்பியாச்சு. ஹரீஷ் வந்து இங்கே வந்து ரசம் வச்சாச்சு, தயிர் இருக்குது. அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து எல்லா வீடியோ பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி வெளியெல்லாம் எடுத்து எடுங்க. இன்றைக்கி மொட்டை மாடிக்கு மட்டும் போகிறது மிஸ் ஆயிடுச்சு, அவ்வளோதான். மற்றபடி பாப்பா வந்து ஸ்கூலுக்கு போனஸ் கொடுக்கணுமாப்பா, ஆயம்மாவுக்கு போனஸ் கொடுக்கணுப்பான்னு எல்லாம் வாங்கிட்டாங்க. ஹரிஷ் அதே மாதிரி காலேஜுக்கு போனஸ்லாம் கொடுக்கணுமாப்பான்னு ஹரிஷ் வாங்கிட்டு போயிட்டாங்க. அவங்க அப்பா காலையில் எந்திரிச்சது வந்து பசங்களுக்கு காசு கொடுத்து விட்றதே வேலை. இது வேலையெல்லாம் முடிச்சுட்டு நானும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம். எல்லாருமே சூப்பராக துணி எடுத்து நல்லபடியாக தீபாவளி செலிப்ரேட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து பஸ்ஸில் கூட்டம் கும்பலெல்லாம் போகும்போது ரொம்ப சேஃபாக போய்க்குங்க. கண்டிப்பாக அதுதான் ரொம்ப முக்கியம். கூட்டமாக இருந்தால் கொஞ்ச நேரம் கழிச்சு கூட போய் துணி எடுக்க போங்க, அதனால தப்பு இல்லை. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends, thank you.